Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒரு வினாடி வினா அப்படிங்கிற ஒரு போட்டி வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த காம்படிஷனில் கலந்து நீங்கள் வின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 20,000 ரூபாயில இருந்து உங்களுக்கு வந்து பரிசு தொகையை வந்து கொடுப்போம் அப்படிங்கிற வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் அட்டன் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நீங்கள் எல்லாருமே இதுக்கு வந்து கலந்துக்கிற முடியும். இந்த தேர்தல் ஆணையம் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் இதில் வந்து கொடுத்துருக்காங்க, இது எப்படி நம்ம இந்த ஒரு காம்படிஷனுக்கு வந்து நம்ம அட்டன் பண்ணுறது, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் 20,000 ரூபாய் வந்து அமௌண்ட் வந்து கிஃப்ட் வந்து வின் பண்ண முடியும் அப்படிங்கிறத அதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஸ்பெஷலு. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணியும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத நம்பிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஈஸியாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியும். ஓகே, ஆக்சுவலாக இது வந்து எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா செய்தி வெளியீடு அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் தான் இது வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 2024ஆம் ஆண்டு மக்களவை பொதுத் தேர்தல் தொடர்பாக இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுரைக்கிணங்க வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மாநிலம் முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது. அதாவது இப்போ ரீசெண்டாக வந்து எலெக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப நெருங்கிட்டு இருக்குது, பார்லிமெண்ட் எலெக்ஷன். அது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து நம்ம ஸ்டேட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகி போயிட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து நம்ம தமிழ்நாட்டிலையுமே வந்து என்ன ஆகுது அப்படின்னா இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது வந்து ரன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு டாப்பிக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு பகுதியாக இளைஞர்கள் மற்றும் எதிர்கால வாக்குகளின் தேர்தல் பங்கிணைப்பினை வலியுறுத்தும் விதமாக கல்லூரி மாணவர்களுக்கு, குறிப்பாக முதல் முறை வாக்களிப்பவர்களுக்கு வினாடி வினா நிகழ்ச்சியானது பெருநகரம் சென்னை மாநகராட்சியை அமைந்துள்ள அம்மா மாளிகையில் 13/4/2024 அன்று காலை 9:30 மணி முதல் நண்பகல் 12:30 மணி வரை நடைபெற உள்ளது அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அப்படின்னா இளங்கலை பட்டப்படிப்புக்கும் கல்லூரி மாணவர்கள் இப்போட்டியில் கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆர்வமுள்ள மாணவர்கள் தங்களது பெயர், விபரம் மற்றும் கைபேசி எண் ஆகிய தகவல்களை மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மெயில் ஐடிக்கான லிங்க் எல்லாமே வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கேப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மெயில் ஐடி மூலியமாக நீங்கள் வந்து மெயில் அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து முன்பதிவு அவசியம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த வினாடி வினா போட்டி அப்படிங்கிறது ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா நடக்காது, ஒன்லி ஃபார் ஆஃப்லைன். ஆஃப்லைனில் மட்டும்தான் நீங்கள் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயிலாக எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. போட்டி நடைபெறும் இடம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. அம்மா மாளிகை, ரிப்பன் கட்டிடம், பெருநகர சென்னை மாநகராட்சி, சென்னை அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. டேட் வந்து ஏப்ரல் 13ஆம் தேதி நம்மளுக்கு வந்து இந்த ஒரு காம்படிஷன் அப்படிங்கிறது வந்து நடக்குது. அனுமதி இதில் வந்து ஓப்பன் கேட்டகரி எல்லாருமே இதுக்கு வந்து உள்ளே போகலாம். எந்த ஒரு ஃபீஸ் நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. காலையில் 9:30க்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உள்ளே போயிட்டு அட்மிட் ஆயிடணும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. முதல் பரிசு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரைஸாக வந்து 20,000 ரூபாய் வந்து கேஷ் ப்ரைஸ் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து 10,000 ரூபாய், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா 5,000 ரூபாய் சொல்லிட்டு மூணு தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்குமே நீங்கள் வந்து கால் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சொல்கிறாங்க. மேலும் ஒவ்வொரு கல்வி நிறுவனமும் பல அணிகளை அனுப்பலாம் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு அணி என்பது ஒரு கல்லூரியை சார்ந்து 2 மாணவர்கள் மட்டுமே கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. முதல் சுற்று ஃபஸ்ட்டு ஸ்டெப்புங்கிறது பார்க்கும்போது இணைய வழியில் நடத்தப்பட்டுள்ளதால் கூகுள் ஃபார்மில் பங்கேற்பாளர்கள் அனைவரும் தங்கள் கைபேசி மூலமே பங்கேற்க இயலும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. தேர்தல் நடைமுறை மற்றும் பொது அறிவு முறையே 50% சார்ந்த வினாடி வினா போட்டிகள் நடைபெறும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக இதில் வந்து ஒரு ஜிஓவாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் உங்களுக்கு நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஏற்கனவே நம்ம வாட்ஸ்அப் அண்ட் Telegram குரூப்லையும் இந்த ஒரு போஸ்ட் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த கான்டாக்ட் நம்பரை நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை உங்களுடைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணி அவங்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காம்படிஷன் வந்து அட்டன் பண்ணுவீங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.